மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு விழா இன்று காலை கோலாகலமாக துவங்கியது. துணை முதல்வர் உதயநிதி கொடி அசைத்து துவக்கி வைத்தார். ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க ஐந்து ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தாறு காளைகளும் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றெட்டு மாடுபிடி வீரர்களும் பதிவு செய்துள்ள நிலையில் ஆயிரத்து ஐநூறு மேற்பட்ட காளைகளும் ஆயிரத்திற்கு மேற்பட்ட வீரர்களும் ஜல்லிக்கட்டில் களம் கண்டார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டில் மதுரை மட்டுமல்லாது திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஜல்லிக்கட்டு காளைகள் பங்கேற்றுள்ளன. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை சுமார் எட்டு மணியளவில் துணை முதல்வர் உதயநிதி துவக்கி வைத்து பார்வையிட்டதுடன், களத்தில் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் காளை உரிமையாளர்களுக்கும் மோதிரம், தங்க நாணயம் உள்ளிட்ட பரிசுகளையும் அவர் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் ஜல்லிக்கட்டில் அதிக காளைகளை அடக்கிய வீரருக்கும் பிடிபடாத சிறந்த காளைக்கும் கார்கள் பரிசாக வழங்கப்படுவதுடன் தங்கம், வெள்ளி காசுகள், சைக்கிள், பீரோ, மெத்தை உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள், சில்வர் பாத்திரங்கள் என ஏராளமான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அலங்காநல்லூர் போட்டியை ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வாடிவாசல் அருகே அவர்களுக்கு என நிரந்தரமாக பிரம்மாண்ட கேலரி அமைக்கப்பட்டுள்ளன. ஜல்லிக்கட்டு போட்டியை காண மதுரை மாவட்டம் மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பார்வையாளர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் ஜல்லிக்கட்டு ரசிகர்கள் அலங்காநல்லூரில் குவிந்துள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ஒரு ஆள் இது சைக்கிள்
விட்டுறா தம்பி, அழகா பிடிக்கிற தம்பி, விட்டுறாத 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 தம்பி.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
வீரன் வெற்றி பெற்றார். அழகா ஒரு ஆள் பிடி பாப்பா. அழகா அழகுடா தம்பி, விட்டுறாத, இறுக்கி பிடிச்சுக்க, இறுக்கி பிடிச்சுக்க பாப்பா. வீரன் சூப்பரா பிடி, சூப்பர். ஒண்ணு ஒண்ணு
ஆ ரைட். மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான். ஆகா ஆகா அழகியா சூப்பரியா, ஆடா புடிச்சதியா, கொடையா, அழகான மாடியா.
மாட்டு உரிமையாளர் நிக்க கூடாது. சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்
மாடு வந்து வீரபாண்டி நவநீதன் மாடு. நல்லா கொத்தி செலக்ட் பண்ணிருக்கீங்க. மாட்டை சூப்பரா வளர்த்துருக்கியா.
சூப்பர்.
மாடுனா இப்படி வளர்க்கணுமியா. அழகு அழகா. ஏய் ஏய் ஏய், மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ, மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், தங்க மோதிரம். மாட்டுக்கு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
மாடு நல்லா கெடுக்காத.
அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்பா, தங்க மோதிரம்பா, அந்த மாட்டுக்கு தங்கம் தங்க மோதிரம்பா, அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா அழகா அழகா. வீரன் தம்பி, சூப்பர் சூப்பர். ஏய் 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 பிடி. ஆகா ஆகா, தள்ளி தூக்கிடு.
ஏய், தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு.
சூப்பர். ஆகா.
மாட்டுக்கு துணை முதல்வர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.